நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும் நான் சந்திச்சு, எல்லாத்தையும் மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்க நான் நம்புகிறேன். நேரம் சூழ்நிலை காரணமாக வந்துட்டு வீடியோ என்னால் வந்து இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக வந்து பேச முடியல நண்பர்களே. சரி, இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தியோடு வந்துட்டு நான் வந்திருக்கிறேன். எல்லாம் சுவாரஸ்யமான செய்திகள் தான். பாகிஸ்தான் சீனா நட்புறவு அது வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது? பார்த்தா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரொம்ப வந்து க்ளோஸாக போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு தெரியும். ஆனால் அவங்களுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உரசல்கள் விரிசல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அது எதுவுமே வெளியே தெரியாத மாதிரி வந்துட்டு இத்தனை ஆண்டு காலம் வந்துட்டு அவங்க வண்டி ஓட்டிட்டாங்க. ஆனால் இப்போ அப்பட்டமாக ஒரு விஷயம் வந்துட்டு வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, பத்திரிகைகளுக்கு வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தானுக்குள்ள சீனாவினுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்துட்டு உள்ள நுழையிறாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் உண்டாயிருச்சு. பாகிஸ்தானால் வந்து இந்த விஷயத்தை ஜீரணிச்சிக்கவே முடியலை. ஆனால் வேற வழி இல்லாமல் சீனாவினுடைய ப்ரெஷரை ஏற்று பாகிஸ்தான் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு இடி பாகிஸ்தான் தலையில் வந்துட்டு இப்போ விழுந்திருக்கு. முதல் முறையாக சைனீஸ் ஃபோர்ஸஸ் வந்துட்டு உள்ளே வர போகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தானுக்குள்ள கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சைனீஸ் ஒர்க்கர்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடாருக்காக வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான இன்ஜினியர்ஸ், முக்கியமான சைனீஸ் இன்ஜினியர்ஸ் வந்துட்டு பாகிஸ்தானில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே தொடர்ச்சியாக பலூச் போராளிகளினுடைய அந்த தாக்குதலுக்கு ஆளாகிறார்கள். இவர்கள் நிறைய பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு சைனீஸ் இன்ஜினியர்ஸ் வந்துட்டு பலூச் போராளிகள் நடத்தின பாம் அட்டாக்ல உயிரிழந்தாங்க. கராச்சி ஏர்போர்ட்டுக்கு வெளியே, ரொம்ப பாதுகாக்கப்பட்ட பகுதி அது. ஸோ இது சைனானால ஜீரணிச்சிக்கவே முடியலை. எப்படிங்க இவ்வளோ ஹைலி ப்ரொடெக்டட் ஏரியா ஒரு ஏர்போர்ட்டுக்கு வெளியவே வந்துட்டு அவன் அடிக்கிறான் அப்படின்னா அப்புறம் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு பாகிஸ்தானை வச்சு செஞ்சுட்டாங்க. ஸோ இது நாள் வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு வலியுறுத்தி வந்துக்கிட்டு இருந்த சீனா இந்த தாக்குதலுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒரு தனி டயலாக் வந்துட்டு போயிருக்கு. இதில் சைனா தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. இத்தனை காலமாக வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து வந்துட்டு இருந்தீங்க, நாங்கள் வந்துட்டு உதவி வேணுமா உதவி வேணுமான்னு கேட்டுட்டு இருந்தோம், தேவையில்லை அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் மழுப்பிட்டீங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கவே முடியாதுங்க எங்களால். எங்களுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் உள்ளே வருவாங்க எங்களுடைய ஆட்களை பாதுகாப்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்துட்டு முடிச்சுட்டாங்க. இதற்கப்புறம் பாகிஸ்தானால என்ன பேச முடியும்? சரி, ஏன் கராச்சி ஏர்போர்ட்டுக்கு வெளியே நடந்த அந்த தாக்குதல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா ஒரு திருப்பு முனையாக பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ரெண்டு நபர்களை இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையில குறிப்பிடுறாங்க. ஆனால் அவங்க ரொம்ப உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள் மாதிரி தான் வந்து தெரியுது. ஒரு நிறுவனத்தினுடைய, முக்கியமாக சைனீஸ் கவர்மெண்ட்டினுடைய அந்த நிறுவனம், ஸோ அதனுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க. ஸோ அப்படி அப்படிப்பட்ட ஆட் ஆட்களாக தான் வந்து தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தாய்லாந்துலேருந்து ஒரு பிஸ்னஸ் ட்ரிப் முடிச்சுட்டு கராச்சிக்கு வர்றாங்க. அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்குக்கு வந்துட்டு வர்றாங்க. அவங்க வர்ற டைமை தெரிஞ்சு கரெக்டாக அந்த நேரத்தில் வந்துட்டு அவன் ட்ரக்கை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறான் அந்த அவுட்டர் காரிடார் ஏரியாவுக்கு பக்கத்தில். ஸோ அவங்க வர்ற டைம் இந்த மாதிரி முக்கியமான எல்லா இன்சைடர் இன்ஃபர்மேஷனும் இந்த முக்கியமான தகவல்களும் வந்துட்டு பலூச் போராளிகளுக்கு வந்துட்டு கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட நூறு கிலோ வெடிமருந்து இருக்கக்கூடிய ஒரு ட்ரக்கு ரொம்ப பாதுகாக்கப்பட்ட பகுதியில் நாற்பது நிமிஷம் அசால்ட்டாக அப்படியே இருக்குது. அந்த ட்ரக்கை எவனுமே செக்கே வந்துட்டு பண்ணல. பாகிஸ்தான் செக்யூரிட்டி கார்ட்ஸ் செக்கே வந்துட்டு பண்ணலை. கரெக்டாக வர்றது வந்து சைனீஸ் தான், இந்த ஃப்ளைட்டில் வந்துட்டு வர்றான் அப்படின்றது தெரிஞ்சு அவங்க ஏறுற காரில் அது மேலே மோதி வந்துட்டு இவங்க பாம்பை வெடிக்க வச்சிடறாங்க. ரெண்டு முக்கியமான high profile target close. So இது வந்து ஜீரணிச்சிக்கவே முடியலை சீனானால. பாகிஸ்தானுக்கும் வந்துட்டு பெரிய தலைகுனிவு தான் இது. ஏற்கனவே அவங்க ஏகப்பட்ட தலைகுனிவை வந்துட்டு பாகிஸ்தான் சந்திச்சுட்டாங்க. இது வந்து அதில் உச்சம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ வேறு வழி இல்லாமல் சீனாவினுடைய கோரிக்கையை பாகிஸ்தான் வந்து ஏற்றுக்கிற மாதிரி ஆயிடுச்சு இந்த சுச்சுவேஷனுக்கு அப்புறம். ஸோ இப்போ சைனீஸ் ஃபோர்ஸஸ் வந்துட்டு உள்ளே வர்றாங்க அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு எந்த விதத்தில் ஒரு பெரிய இடியாக வந்துட்டு விழும் அப்படின்னா, பாகிஸ்தானினுடைய அந்த ஒரு இறையாண்மை அப்படின்றது எல்லா நாட்டுக்குமே வந்துட்டு ஒரு இறையாண்மை அப்படின்றது இருக்கும். அதாவது பாகிஸ்தான் ஆர்மிக்குன்னு ஒரு இண்டிபெண்டன்ஸ் இருக்கும்ல உள்ள, அவனோட இடத்துல சைனீஸ் ஃபோர்ஸஸ் வந்தால் எப்படி இருக்கும், அவனுக்கு ஒரு ஃப்ரீடம் எப்படி இருக்கும், அவனுக்கு தேவையான விஷயத்தை ஏற்பாடு பண்ணி வைக்கணும், அவன் ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் செய்ய சொல்லுவான், அதை வந்துட்டு பண்ணணும். ஸோ இப்படி பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய மண்டை குத்தா வந்துட்டு இப்போ இது மாறி இருக்கு. இந்த பலூச் போராளிகளை வந்துட்டு வீழ்த்திடலாம், அவங்க வந்து சாதாரணமான ஆட்கள், அவங்க வந்து பாகிஸ்தான் ராணுவத்துக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாது அப்படி இப்படின்னு பாகிஸ்தான் அவங்கள ரொம்ப குறைச்சி எடை போட்டுட்டாங்க. இப்போ பலூச் போராளிகள் பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய கண்ணுக்குள்ள எப்படி கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, பாகிஸ்தான் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பெல்லாம் நீங்கள் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, சில நாட்களுக்கு முன்னாடி இந்த கொட்டா ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டு ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட், நிறைய ராணுவ வீரர்கள் வந்துட்டு உயிரிழந்துட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பது பேர் வந்துட்டு உயிரிழந்துட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாம் பிளாஸ்ட் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் தலிபன்ஸ் வந்துட்டு போட்டு அடி பாகிஸ்தான் ராணுவத்தை துவச்சி எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நவீனமான ட்ரோன்ஸ் வந்துட்டு நாங்கள் துருக்கி கிட்ட இருந்து வாங்குறோம், சீனா கிட்ட இருந்து வாங்குறோம், இந்த கவுண்டர் இன்சர்ஜென்சிக்கு வந்துட்டு அட்டாக் ஹெலிகாப்டரை பயன்படுத்துகிறோம் அப்படி இப்படின்லாம் படம் காட்டுற பாகிஸ்தான் ராணுவம் உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா ஒரு ஃபெயில்டு ஆர்மி அப்படின்னா வந்துட்டு நான் சொல்லுவேன், ஒரு ஃபெயில்டு இன்டெலிஜென்ஸ் யூனிட் தான் ஐஎஸ்ஐ. சும்மா இந்தியா வச்சு இவங்க படம் காமிச்சு ஃபண்டை வந்துட்டு சேர்த்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இவங்க வாழ்றதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா நம்ம தான். நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணி காஷ்மீர் டிஸ்பியூட் அப்படின்ற ஒன்றை வச்சுக்கிட்டு இந்தியா அப்படின்ற அந்த ஒரு பெரிய எனிமி எங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்றத வச்சுக்கிட்டு இவங்க நல்லா சம்பாரிச்சு வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. உள்ளே இருக்கிற பிரச்சனையை தீர்க்க தீர்ப்பதற்கு கொஞ்சம் கூட வக்கு இல்லை பாகிஸ்தானுக்கு, அந்த கேப்பபிலிட்டியே வந்துட்டு இல்லை. ஸோ இது இப்படி பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய இடியா முடிஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா இப்போ நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு வேற ஒரு விஷயத்தில் ஒரு பெரிய நெருக்கடி வந்து கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம். அது என்ன அப்படின்னா பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி கிரிக்கெட் டோர்னமெண்ட் வந்து நடக்க போகுது. கிரிக்கெட் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கிரிக்கெட் வேர்ல்டு கப்பில் விளாண்ட முக்கியமான கண்ட்ரிஸ், ஒரு குறிப்பிட்ட ரேங்க் வரைக்கும் இருக்கிற கண்ட்ரிஸ் வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்துட்டு விளையாடுவாங்க.
ஸோ இதற்கு இந்தியா வந்து நாங்கள் பாகிஸ்தான் போக மாட்டோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டாங்க. இந்தியன் கவர்மெண்ட் வந்து பிசிசிஐக்கு வந்துட்டு அப்ரூவல் வந்துட்டு கொடுக்கல. ஸோ இதற்கப்புறம் அந்த இடத்த மாற்றுவதா என்ன அப்படின்ற ஒரு பெரிய டிபேட் வந்துட்டு இப்போ போய்கிட்டு இருக்கு. இடம் மட்டும் வென்யூ மட்டும் மாற்றப்பட்டால் பாகிஸ்தானுக்கு அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஸ்டாண்டுனால ஏகப்பட்ட கோடி ரூபாய் இழந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த வருவாய் வந்துட்டு போயிருக்கு. நம்ம ஏன் அங்கே விளையாட போக மாட்டோம்னு சொல்கிறோம்? நீ எங்கள் நாட்டு மேலே தீவிரவாத தாக்குதல் நிகழ்த்துவ, காஷ்மீருக்குள்ள பயங்கரவாதி அனுப்பிச்சுடுவோம், உன் நாட்டுக்கு நான் கிரிக்கெட் விளையாட வரணுமா? அது எப்படி வந்துட்டு ஏற்றுக்க முடியும்? அவன் நாட்டில் அவன் நாட்டோட போயிட்டு வந்துட்டு எப்படி உறவு கொண்டாட முடியும்? ஸோ அதனால நம்ம வந்துட்டு போகல. இப்போ இந்தியா போகல அப்படின்னா இந்தியா தான் கிரிக்கெட்டு, இந்தியா வச்சு தான் வந்துட்டு நிறைய அந்த ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸு, ஆடு எல்லாமே. ஸோ அதனால நம்மளுக்காக வந்துட்டு வென்யூ மாற்றுவதற்கு வந்துட்டு ஐசிசி தயாராக இருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை ஐசிசி வந்து இப்போ ப்ரொமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பாகிஸ்தானில் தான் நடத்துகிற மாதிரி வந்துட்டு தெரியுது. பட் அப்படியே பாகிஸ்தானில் நடத்தினாலும் இந்தியா வந்துட்டு போகக்கூடாது. அப்படி நம்ம பண்ணோம்னா பாகிஸ்தானுக்கு அதனாலேயே பெரிய வருவாய் இழப்பு வந்துட்டு ஏற்படும். இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து எஸ்சிஓ சமிட்டுக்காக வந்துட்டு பாகிஸ்தான் போயிருந்தார். ஸோ அப்போ வந்து அவர்கிட்ட காலில் விழாத குறையா பாகிஸ்தானினுடைய ஹோம் மினிஸ்டர், அவர் தான் அந்த பிசிபியினுடைய சேர்மன் நான் நினைக்கிறேன், அவர் அப்புறம் அந்த நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர்லாம் காலில் விழாத குறையா வந்துட்டு கெஞ்சுறாங்க, வந்து கண்டிப்பாக இந்தியா வரணும், இந்தியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அது ஒரு ஸ்ட்ராங்கான டிப்ளமசி டூலாக வந்துட்டு நம்ம அதை பார்க்குறோம். அதனால் இன்ன வரைக்கும் நம்மளுடைய கிரிக்கெட் டீம் வந்துட்டு பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் விளையாட போகல. இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் மாதிரி வந்துட்டு தெரியும். ஆனால் இது சாதாரணமான விஷயம் கிடையாது நண்பர்களே. சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்னென்னா, ஈரான் வந்து சைனாவினுடைய ஜே டென் டிராகன் ஃபைட்டர் ஜெட்டை வந்துட்டு வாங்குவது சம்மந்தமாக தீவிரமாக ஆலோசனை பண்ணி வந்துட்டு இருக்காங்களாமா. இஸ்ரேல் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த அச்சுறுத்தல் அப்படின்றது வரும் காலத்தில் கண்டிப்பாக ஈரானுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா மிடில் ஈஸ்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஈரானினுடைய ட்ரோன்ஸாக இருக்கட்டும், பேலிஸ்டிக் மிசைல்ஸாக இருக்கட்டும் நிறையா வச்சிருக்கிறாங்க. அது ஒரு ஆயுதமாக வந்துட்டு அவங்க பயன்படுத்தலாம். ஆனால் ஈரானினுடைய ஒரு வீக் பாயிண்ட்டாக எது பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட். அவங்கக்கிட்ட நவீன ஃபைட்டர் ஜெட் எதுவும் வந்துட்டு கிடையாது. எல்லாம் சோவியத் யூனியன் காலத்து ஃபைட்டர் ஜெட்ஸ், அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்ஸை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ரஷ்யன் ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. Soviet Union period fighter jets வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போது ரஷ்யா கிட்ட இருந்து அந்த S U thirty five fighter jet வந்து வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்நேரம் வந்திருக்கணும் அப்படின்னாங்க. அதுவும் வந்துட்டு இன்னும் வந்து சேரல. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு squadron of S U thirty five வந்துட்டு வரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் வந்து சீனாவினுடைய அந்த ஜே டென்னை வந்துட்டு நம்ம வாங்கலாம், கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு ஃபைட்டர் ஜெட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக ஆலோசனை பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்களாமா. அந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஈரானினுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் வந்து சைனாவில் ஜே டென் ஃபைட்டர் ஜெட்டை வந்துட்டு பார்த்துருக்கிறாரு. அதனுடைய கேப்பபிலிட்டியை வந்துட்டு பார்த்துருக்கிறாரு. அதில் வந்துட்டு அவர் ஃப்ளை பண்ணி பார்த்ததா வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜே டென் வந்து சைனா ஈரானினுடைய எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸையும் வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணும், அவங்க நினச்ச அந்த ப்ரைஸ்லேயே வந்துட்டு வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஈரானுக்கு வேறு ஆப்ஷனே வந்துட்டு கிடையாது. ஒன்றா அவங்க ரஷ்யா கிட்ட வாங்கி ஆகணும், அப்படி இல்லாட்டி சைனா கிட்ட தான் வந்துட்டு அவங்க வாங்கணும். ஸோ சைனா வந்து அந்த ப்ரொடக்ஷன் ரேட்டை வந்துட்டு அதிகப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இப்போ எந்த வார்லேயும் வந்துட்டு இல்லை. ஸோ அதனால் நினச்ச எண்ணிக்கையே கூடி சீக்கிரம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க.
ஸோ இது வந்து யாருக்கு ஒரு பெரிய ஒரு செக் பாயிண்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய செக் பாயிண்ட். கண்டிப்பாக இந்த ஃபைட்டர் ஜெட்டை வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக சைனா வந்து ஈரானுக்கு வழங்கிட மாட்டாங்க. அதற்கு முன்னாடி அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில ஒரு பேக்ரவுண்ட் பேச்சுவார்த்தை அப்படின்றது வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படி பேச்சுவார்த்தை நடக்கிறப்போ கண்டிப்பாக சைனா இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு அமெரிக்காவை வந்துட்டு கொஞ்சம் அப்படியே இறுக்கி பிடிச்சி பேச பார்ப்பாங்க. பார்த்தியா, நான் வந்து ஈரானுக்கு ஃபைட்டர் ஜெட் கொடுக்கல, நீ என் விஷயத்தில் நிறையா விஷயத்தில் தலையிடாத, தாய்வான் விஷயத்தில் தலையிடாத, நான் வந்து ஈரான் விஷயத்தில் வந்துட்டு பெருசாக எதுவும் மூக்க நுழைக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சைனா இதை ஒரு டூலாக கூட வந்துட்டு பயன்படுத்தலாம். ஒரு நாட்டினுடைய வெப்பன் எக்ஸ்போர்ட் அப்படின்றது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆயுதமாக, அந்த நாட்டுக்கு ஆயுதமாக வந்துட்டு மாறுது பாருங்க. ஸோ இப்போது சீனா வந்து ஈரானுக்கு வந்துட்டு ஜேட்டன் கொடுக்காம இருப்பதற்கு அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு போவாங்க. சைனாவும் அமெரிக்காவை பகச்சிக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே நேரத்தில் சைனா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ, அமெரிக்கா கிட்ட என்னென்ன கேட்கணுமோ அதெல்லாம் வந்துட்டு கேட்டுருவாங்க. ஸோ இந்த சைனா அப்புறம் வந்துட்டு அமெரிக்கா மோதல் அப்படின்றது ஒரு கட்டம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே அவன் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துக்கிட்டு பின்வாங்கிக்குவானுங்க, அடிச்சுக்க மாட்டாங்க. ஸோ அதை நம்பி யாரும் களத்தில் குதிச்சிடக்கூடாது. இந்தியாவும் களத்தில் குதிச்சிடக்கூடாது, ஈரானும் களத்தில் குதிச்சிடக்கூடாது. ஸோ ஈரான் வந்து இப்போது சீனா கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரம்ப்புக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். இதற்கு முன்னாடி வந்து அவர் சீனாக்கு அகேன்ஸ்ட் ஆக்ஷன் எடுத்த மாதிரி எடுத்துட முடியாது. இதற்கு முன்னாடி அவர் இஸ்ரேலுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்துட்டு இருந்தார்ல, அந்த மாதிரி இந்த முறையை வந்துட்டு அவர் செயல்பட்டுட முடியாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. எனினும் அவர் முடிஞ்ச வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட முயற்சி பண்ணுவார். பட் அவர் அப்படி பண்ணுறாரு அப்படின்னா இன்னொரு பக்கம் ரஷ்யா சைட்ல இருந்தும் சைனா சைட்ல இருந்தும் ஒரு ப்ரெஷர் அப்படின்றது வந்துட்டு வரும். ஸோ சைனாவினுடைய அந்த வளர்ச்சி அப்படின்றது புறக்கணிக்க முடியாத ஒரு விஸ்வரூப வளர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. சைனாவினுடைய மிலிட்ரி கேப்பபிலிட்டி அப்படின்றது அந்த லெவலுக்கு அடுத்த கியரில், டாப் கியரில் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. சைனா வந்து நம்மளுடைய எதிரி தான், பார்டரில் நம்மக்கிட்ட வந்துட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய அந்த மாடர்னைசேஷனை வந்துட்டு நம்ம பார்க்கணும், அதை பற்றி வந்துட்டு நிறையா பேசணும். ஸோ சைனா வந்து அமெரிக்காவை பீட் பண்ணணும் அப்படின்றத நோக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்துட்டு வெளியே சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்படி தான் விஷயங்கள்லாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ ஒரு பெரிய டீல் வந்து ஈரானுக்கும் சைனாவுக்கும் இடையில உண்டாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஓகே நண்பர்களே, இதுதான் இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம். ஒன்று, பாகிஸ்தானுக்குள்ளே சைனீஸ் சோல்ஜர்ஸ் வந்துட்டு வர போகிறாங்க. அதுதான் வந்து இப்போது டாப் நியூஸ், ஹாட் நியூஸ் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இது பாகிஸ்தான் இராணுவத்திற்கு சந்தேகமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி சம்மந்தமான செய்தி, இந்தியா வந்து அங்கே போகலை, இல்லை ஐசிசி வந்துட்டு வென்யூ சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் நியூஸ் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி வந்துட்டு நான் முழுசாக பேசுகிறேன் நண்பர்களே. இப்போதைக்கு அது வந்து டெவலப்பிங் ஸ்டோரி தான் அது. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். பலூச்சிஸ்தானில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு உளவு அமைப்பு இருக்குது அப்படின்றது வந்து தெரியுது. இல்லாட்டி அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சைனாவையும் பாகிஸ்தானையும் ஒரு கிளர்ச்சி இயக்கம் வந்து கண்ணை பயங்கரமாக வந்துட்டு கண்ணில் விரல விட்டு வந்துட்டு ஆட்ட முடியாது. ஸோ எந்த உளவு அமைப்பு வந்துட்டு பின்னாடி இருக்குது தெரியல, நீங்கள் சொல்லுங்கள் தெரிஞ்சா. ஜெய்ஹிந்த்.